நம்ம SoftSilk செக்குடு டைப் தான் நம்ம RubigaTextiles இன்றைக்கி வந்து நம்ம முழு வீடியோ பார்க்க போகிறோம். நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க, அக்கா செக்குடு டைப்பில் ஒரு முழு வீடியோ போடுங்க, கலரெல்லாம் ஓப்பன் பண்ணி காட்டுங்கன்னு. இன்றைக்கி அந்த டைப் தான் நம்ம எல்லா கலருமே இன்றைக்கி ஓப்பன் பண்ணி முழு வீடியோவில் பார்க்கலாம். இதனோட ரேட் அறுநூற்றி எழுபது ரூபா தான். நம்ம ஒவ்வொரு சேரீயாக உங்களுக்கு ஓப்பன் பண்ணி இன்றைக்கி இந்த வீடியோவில் காட்டுறோம். உங்களுக்கு வேணுங்கிற சேரீ ஆர்டர் பண்ணிக்கலாம். இது தாங்க முந்தியோட டிசைனு. இந்த மாதிரி லைன்ஸ் வர்றது தான், ஜரிகையில் வந்துடும். உங்களுக்கு சேரீ ஃபுல்லாகவே பாருங்கள், இந்த மாதிரி ரன்னிங்காக தான் வரும். ப்ளவுஸ் கான்ட்ராஸ்ட் வருமா அப்படின்னா இல்லைங்க, ஒரே கலர் தான். சிங்கிள் கலர் வேணுங்கிறவங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். பாருங்கள், ஒரு அழகான மெரூன் கலர் தான். இது ஒன் சைடு பார்டர் தான். லைட் வெயிட்டாக இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக இது லைட் வெயிட்டாக இருக்கக்கூடிய சேரீ தான். இதில் உங்களுக்கு எந்த கலர் வேணும் அப்படின்னாலும் உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நீங்கள் கேட்ட அதே கலர் புக் பண்ணிடலாம். நிறைய பேர் கலர் வீடியோவுக்கும் நேர்லேயும் கொஞ்சம் வித்தியாசம் வருதுங்கிறீங்க. கண்டிப்பாக வரும்பா. நம்ம கேமராவில் பார்க்கும்போது ஒரு டார்க் ரெட்டாக தான் தெரியும். இது வந்து ஒரு சில்லி ரெட்டு மாதிரி தான், மைல்டான ரெட்டு தான். பாருங்கள், இதே ரெட் கலர் தான் நம்ம இப்போ ஓப்பன் பண்ணி காட்டுறோம். அது வீடியோவுக்கு நம்ம இப்படி காட்ட காட்ட ஒரு மாதிரி கலர் ஷேட் ஆகிறதுனால உங்களுக்கு அந்த மாதிரி தெரியுது. இதுதான் முந்தியோட டிசைன் பாருங்கள், அந்த ஜரிகை வர்றது பாருங்கள். இதில் ப்ளவுஸ் ஒரு மாதிரி வந்திருக்கு. ஒவ்வொரு கலருக்கும் ஒவ்வொரு ஸ்டைலில் ப்ளவுஸ் வந்திருக்கு. இது வந்து குறுக்கு லைன் வந்த மாதிரி ப்ளவுஸ் வந்திருக்கு. எல்லா சாரீக்குமே ப்ளவுஸ் இருக்குது பாருங்கள். சாரீ ஃபுல்லாகவே இந்த மாதிரி செக்குடு தான். ஒன் சைடு போடுறது தான். மாங்காய் டிசைன் போட்ட மாதிரி ஒரு அழகான ரெட் கலர். இந்த கலர் வேணும் அப்படிங்கிறவங்க உடனே நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். அறுநூற்றி எழுபது ரூபாங்க இதனோட ரேட்டு. ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் வரும். தமிழ்நாடுனா உங்களுக்கு ஒரு கிலோவுக்கு முப்பது ரூபா. இது பாருங்கள், ஒரு அழகான லேவண்டர் கலர்னு சொல்ல நிறையா பேர் இது ப்ளூ மாதிரி தெரியுதுங்கிறீங்க. இது வந்து ஒரு மாதிரி நிறையா பேர் இது வந்து பர்பிள் கலர் தான்ப்பா. ஃபோனில் வந்து உங்களுக்கு ப்ளூ கலர் மாதிரி தெரியுது. ஒரு கலர் ஒவ்வொரு கலர் ஆப்போசிட் கலராக தான் தெரியுது. இது வந்து பர்பிள் கலர் தான். நீங்கள் ஆர்டர் கொடுக்கும்போது இது என்ன கலர்னு கேளுங்க, அதை நாங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக மென்ஷன் பண்ணிடுறோம் என்ன கலர் கேட்குறீங்க. இது வந்து பர்பிள் கலர் தான் சாரீ ஃபுல்லாகவே. உங்களுக்கு பாருங்கள், இந்த மாதிரி தான் வரும். இதுதான் முந்தியோட டிசைனு. உங்களுக்கு ப்ளவுஸு இந்த மாதிரி எல்லா சாரீக்குமே ப்ளவுஸ் வந்துடும் பாருங்கள். உங்களுக்கு எல்லாமே சூப்பரான ஒரு கலர் தாங்க. இது வந்து பர்பிள் கலர் தான், ப்ளூ கிடையாதுங்க. நிறைய பேர் வீடியோவில் பார்க்க ப்ளூ மாதிரி இருந்தது, இப்போ பர்பிள் அனுப்பிட்டீங்கிறீங்க. இது ஒரிஜினல் கலரே பர்பிள் கலர் தான். உங்களுக்கு இந்த கலர் வேணும் அப்படிங்கிறீங்க. நீங்கள் டவுட் இருக்கிறீங்க வாட்ஸ்அப்லேயே மென்ஷன் பண்ணுங்கள். அது என்ன கலர்னு கேட்டால் கண்டிப்பாக நம்ம ரிப்ளை பண்ணிவிடுவோம். எது எந்த கலர் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். பாருங்கள், அழகான ஒரு கோல்டு கலர், வெந்தய கலர்னு சொல்லலாம்ப்பா, மஸ்டர்டோடு சேர்ந்தது தான். இது பாருங்கள் சாரீ இந்த மாதிரி தான் வரும். இதுதாங்க முந்தியோட டிசைனு. இப்போ ஒவ்வொரு சாரீக்கும் ஒவ்வொரு விதமாக உங்களுக்கு இந்த முழு வீடியோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக தெரியும். நம்ம எல்லாமே ஓப்பன் பண்ணி தான் காட்டுறோம். இதுதான் முந்தியோட டிசைனு பாருங்கள். இதில் வந்து ப்ளவுஸ் வந்து நமக்கு செக்குடு டைப்லேயே ரன்னிங்காகவே கொடுத்துருக்காங்க. நம்ம இதே சேம் ப்ளவுஸ் வேணும் அப்படின்னாலும் வேர் பண்ணிக்கலாம், இல்லை ஆப்போசிட்டாக போட்டு வேர் பண்ணலாம் அப்படின்னாலும் இந்த சாரீக்கு எந்த ப்ளவுஸ் வேணாலும் நீங்கள் வேர் பண்ணிக்கலாம். பாருங்கள், ஒரு அழகான மஸ்டர்டு கலர் தான். இதனோட ரேட்டு அறுநூற்றி எழுபது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வரும். நீங்கள் எத்தனை சாரீ வேணும் அப்படின்னாலும் நீங்கள் வாட்ஸ்அப்லேயே ஆன்லைன்லேயே ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். குவாலிட்டி எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டியாக தான் இருக்கும். நிறைய பேர் நம்ம கம்மி விலைக்கு சொல்கிறாங்க அப்படிங்க, கண்டிப்பாக நம்மளோட குவாலிட்டி நீங்கள் வாங்கி பார்த்துட்டு சொல்லுங்கள். குவாலிட்டிக்கு தகுந்த மாதிரி ரேட்டு வித்தியாசம் வரும். இது பாருங்கள், ஒரு அழகான ராமா கிரீன் சுமதி கலர்னு சொல்லுவோம். இதுதான் முந்தியோட டிசைனு. ப்ளவுஸ் பாருங்கள், எல்லா சாரீக்குமே ப்ளவுஸ் சூப்பராக வந்திருக்கு. ஒன் சைடு பார்டர் தான். மேலே பாருங்கள் சின்ன பார்டராக இருக்கும், கீழே பார்டர் பெருசாக இருக்கும். ஒன் சைடு பார்ட்ரு லைட் வெயிட்டாக இருக்கும். நம்ம ஃபங்க்ஷனுக்கே வேர் பண்ணலாம், அந்த அளவுக்கு இருக்குங்க. இதனோட ரேட் அறுநூற்றி எழுபது ரூபா மட்டும்தான். அது வேணுங்கிறவங்க ஆர்டர் பண்ணிங்க. ரொம்ப ட்ரெண்டிங்காக நமக்கு அதிக ஆர்டர் போயிட்டு இருந்தால் நம்ம இந்த முழு வீடியோ எடுக்க முடியலைங்க. பொங்கலுக்கு முன்னாடி ரொம்பமா டிமாண்டு வந்ததுனால நம்மளால் முழு வீடியோ போட முடியல. இனிமேல் ஸ்டாக் நிறைய நமக்கு வந்துக்கிட்டே தான் இருக்கும். நீங்கள் இதில் எவ்வளோ சாரி வேணும் அப்படின்னாலும் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். பாரு, ஒரு அழகான மெஜந்தா கலரில் வந்திருக்குங்க. பாருங்கள், இதுதான் முந்தியோட டிசைனு. இதுதான் ப்ளவுஸு. எல்லா சாரிக்குமே ப்ளவுஸ் வருமானா கண்டிப்பாக ப்ளவுஸ் வருங்க உங்களுக்கு. பாருங்கள், இதுதான் சாரியோட கலரு. ஃபுல்லாகவே ஒரு மெஜந்தா கலர்னால் டார்க் மெஜந்தான்னு சொல்லலாம். இதுலேயே லைட் கலரும் இருக்குது. நம்ம ஒவ்வொரு கலராக இப்போ ஓப்பன் பண்ணுறோம். இதில் எந்த கலர் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். பாருங்கள், டார்க் க்ரீன், பாட்டில் க்ரீன் சொல்கிறோம்ல, ஒரு அழகான டார்க் க்ரீன் கலர் தான். உங்களுக்கு இந்த க்ரீன் கலர் சாரீ வேணும் அப்படின்னாலும் ஆர்டர் பண்ணி. இதுதான் முந்தைய எல்லா சாரீக்குமே ஜரிகை இந்த மாதிரி தான் வரும். ஒவ்வொரு கலருக்கு ப்ளவுஸ் ஒவ்வொரு மாதிரி வரும். நிறையா பேர் ஜரிகையிலையும் வருது, ப்ளெயினாக வருதுமே. நம்ம அதனால தான் இந்த முழு வீடியோவை உங்களுக்காகவே போட்டுட்ருக்கோம். இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு எந்த மாதிரி வேணும் அப்படிங்கிறத நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். இதுதாங்க பாருங்கள் சாரியோட கலரு டார்க் க்ரீன் கலர் வந்திருக்கு. இந்த ச இந்த சாரீ வேணும் அப்படிங்கிறவங்க நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். இல்லை நேரில் வந்து ஸ்ட கடை இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக நேரில் வந்தாலும் சரிங்க, எவ்வளோ சாரீ வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இனி நமக்கு ஸ்டாக் கம்மியாக இருந்ததுனால பொங்கலுக்கு முன்னாடி நிறைய பேர் கேட்டிங்க, நம்ம இல்லைன்னு சொல்லியிருந்தோம். இனிமேல் நம்ம அதிகமாக உற்பத்தி பண்ண வா ஆரம்பிச்சிட்டோம். அதனால் நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ சாரீ வேணும் அப்படின்னாலும் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். ஒரு அழகான பாரு குங்கும கலருங்க. ஃபஸ்ட்டு நம்ம ஒரு டார்க் மெரூன் பார்த்தோம். இது பாருங்க ஒரு குங்கும கலர் மைல்டாக வந்திருக்கு. இதுதான் முந்தியோட டிசைனு. உங்களுக்கு ப்ளவுஸ் எல்லா சாரிக்குமே ப்ளவுஸ் ரன்னிங் தாங்க, ஒரே கலர் தான். இது ஜரிகை பார்த்தாவே கோல்டு ஜரிகையில் வந்துக்குதுங்க. பட்டு சீலை சரி தான். உங்களுக்கு இந்த ஜரிகை பாடுறதா வேணும் அப்படின்னாலும் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். நம்ம நார்மலாக பார்க்குற காப்பர் இல்லாமல் இது மைல்டான ஒரு ஜரிகை தாங்க, கோல்டு ஜரிகை. உங்களுக்கு எத்தனை சாரீ வேணும் அப்படின்னாலும் ஆர்டர் பண்ணிக்கலாம். பாருங்கள், பச்சை இலை பச்சைன்னு சொல்லுவோம், ஒரு மாதிரி பச்சை கலருக்கு பாருங்கள். அந்த ஜரிகையே நமக்கு எவ்வளோ லுக்காக தெரியுதுன்ட்டு. உங்களுக்கு எந்த கலர் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். இதனோட ரேட்டு அறுநூற்றி எழுபது ரூபா. பாருங்கள், இதுதான் முந்தியோட டிசைனு. ப்ளவுஸ் எல்லா சாரிக்குமே இந்த மாதிரி லைன்ஸ் தாங்க வரும். உடல் ஃபுல்லாகவே அந்த செக்குடு டைப்பில் வந்துடும். இதுதான் SoftSilk செக்குடுன்னு சொல்லுவோம். லைட் வெயிட்டாக இருக்குங்க. இதில் எந்த சாரீ வேணும் அப்படின்னாலும் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். பாருங்கள், ஒவ்வொரு கலருமே நம்ம இந்த வீடியோவில் ஓப்பன் பண்ணி காட்டுறோம். இது பாருங்கள், ஒயின் கலர் மாதிரியும் தெரியுது, டார்க் ப்ரௌன் மாதிரியும் தெரியுதுன்னு இதுவுமே நிறைய பேர் வாட்ஸ்அப்பில் சொல்லியிருந்தீங்க. நேரில் வாட்ஸ்அப்பில் ஒரு கலர் இருக்குதுக்கா, நேரில் ஒன்றுன்னு. நம்ம ஒவ்வொரு கலரும் நம்ம ஓப்பன் பண்ணும்போது அது டபுள் சைடாக தாங்க தெரியும் கேமராவுக்கு. அதுக்கும் நீங்கள் என்ன கலருங்கிறத நீங்கள் வாட்ஸ்அப்லேயே மென்ஷன் பண்ணுங்கள். கண்டிப்பாக அந்த கலரோட இதை உங்களுக்கு நாங்கள் குறிப்பிட்ருவோம். பாருங்கள், இது ஒரு அழகான டார்க் ப்ரௌன் மாதிரி இருக்குது. நான் ஒயின் கலருன்னு சொல்லுவோம்ல, நாகப்பழம் அந்த மாதிரி இருக்குங்க. டபுள் சைடு தான். இது வந்து கோல்டு ஜரி கிடையாது, மைல்டான ஒரு காப்பர் பாருங்க, மைல்டான காப்பர் தான் அந்த ஜரிகையில் வந்திருக்கு. இதில் உங்களுக்கு எந்த கலர் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்ம கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.
நிறைய பேர் கால் எடுக்கலைன்னு சொல்கிறீங்க. கண்டிப்பாக முடிஞ்ச அளவுக்கு வாட்ஸ்அப்லேயே பண்ணுங்கப்பா. உங்களுக்கு ஈவினிங்குள்ளே ஒவ்வொருத்தருக்குமே நம்ம ரிப்ளை பண்ணிவிடுவோம். இது பாருங்கள், ஒரு மெஜந்தா கலருங்க, சூப்பரான. நம்ம முன்ன லைட் மெஜந்தா பார்த்தோம், அதுலேயே பாருங்கள் இது ஒரு மெஜந்தா அழகான ஒரு கலர் தான். இதுதாங்க ப்ளவுஸோட டிசைனு. உங்களுக்கு சாரீ பார்க்கும் போதே தெரியுது பாருங்கள், ஒரு மாதிரி ஒரு ஷைனிங்கே நம்ம பார்க்குறதுக்கு குவாலிட்டி எல்லாமே உங்களுக்கு பர்ஃபெக்டாக நம்ம செக் பண்ணி கொரியர் பேக் பண்ணிடுவோம். இதனோட ரேட்டு அறுநூற்றி எழுபது ரூபா மட்டும்தாங்க. ப்ளஸ் ஷிப்பிங் வரும். நீங்கள் என்ன ஊருங்கிறத வாட்ஸ்அப்லேயே முடிஞ்ச அளவுக்கு மென்ஷன் பண்ணுங்கள். பாருங்கள், ஒரு நேவி கலர், அழகான நேவி தான், காப்பர் ஜரியில் வந்திருக்கு. ஃபுல்லாகவே சிங்கிள் கலர் தாங்க, கான்ட்ராஸ்டே கிடையாது. இதுதான் முந்தியோட பாருங்கள். இதில் ப்ளவுஸ் எப்படி வந்திருக்கு பாருங்கள். இதில் வந்து ஒரு மாதிரி மைல்டான அந்த க ஜரிகை போட்டே வந்திருக்கு. இது தாங்க ப்ளவுஸோட டிசைனு. உங்களுக்கு சாரீ ஃபுல்லாக இந்த மாதிரி வந்திருக்கும். உங்களுக்கு இதில் எந்த கலர் வேணும் அப்படின்னாலும் நம்ம யூடியூப் சேனலில் போய் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச எந்த கலர் வேணாலும் நீங்கள் க்ரீன்ஷாட் அனுப்புங்க. ரூபிகா டெக்ஸ்டைல் elampillaiன்னு போட்டாவே எல்லா இதுவுமே உங்களுக்கு வருங்க. அப்டேட்டு அன்னன்னைக்கு போடுற அப்டேட்லேருந்து எல்லாமே நீங்கள் அதை பார்த்துட்டு உங்களுக்கு ஓ வேணுங்கிற சாரீ நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். பாருங்கள், கிரே கலரில் வந்திருக்கு. இது தாங்க முந்தியோட டிசைன், அந்த லைன்ஸு தான் வந்திருக்கு. ப்ளவுஸ் பாருங்கள், இதில் வந்து செக்கு டைப்லேயே வந்திருக்கு. உங்களுக்கு எந்த டைப் வேணும் அப்படின்னாலும் உடனே நீங்கள் க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணிக்கலாம். இதுதாங்க கிரே கலர் சாரீ. பாருங்கள், அடுத்தது ஒரு அழகான நம்ம ஒரு க்ரீன் சொல்லுவோம், அது மெகந்தி க்ரீன்னு சொல்லலாம். ஒரு ம மெகந்தின்னா இன்னும் லைட் கலராக இருக்கும், அதுலேயே ஒரு டார்க் க்ரீனுங்க, மருதாணி கலர்னு கூட சொல்லலாம். பாரு, ஒரு அழகான கலரு. இதுதாங்க முந்தியோட இது. ப்ளவுஸ் பாருங்கள், செக்கு டைப்லேயே வந்திருக்கு. உங்களுக்கு வந்து கான்ட்ராஸ்டே இல்லாமல் சிங்கிள் கலராக இருக்கக்கூடிய சாரீ தான். உங்களுக்கு இதில் செட் சாரீ மாதிரி கிடைக்குமா அப்படின்னாலும் கையில் கண்டிப்பாக நம்ம ஸ்டாக் இருந்தால் உங்களுக்கு அதிலே சொல்லிடும்பா. இல்லை சிங்கிள் கலர் வேணும், எத்தனை சாரீ வேணும் அப்படின்னாலும் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். நம்ம அதிகமாக உற்பத்தி வந்துக்கிட்டே தான் இருக்குது. உங்களுக்கு எவ்வளோ சாரீ வேணும்னாலும் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். இது வரும் பிங்க் கலரில் வந்திருக்குங்க சாரீ. இந்த பிங்க் கலர் சாரீ வேணும் அப்படின்னாலும் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கோங்க. இதுதான் முந்தியோட டிசைன் பாருங்கள், ஜரிகையில் வந்திருக்கு. ப்ளவுஸ் பாருங்கள், ஒரு ஒரே லைன் வர மாதிரி செக்குடு இல்லாமல் இந்த மாதிரி சாரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு செக்குடு தான் வந்திருக்கும். காப்பர் ஜரி தாங்க இது, வந்து கோல்டு இல்லை, ஒரு மாதிரி காப்பர், மைல்டான காப்பர் தான். இந்த பிங்க் கலர் வேணும் அப்படிங்கிறவங்க இதையே ஆர்டர் பண்ணிக்கலாம். இது பாருங்கள், ஒரு அழகான ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு மைல்டான ஒரு கலர் தாங்க. இது வந்து சாக்லேட் கலர்னு சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு அழகான கலர் வந்திருக்கு. உங்களுக்கு இந்த கலர் வேணும் அப்படிங்கிறவங்க நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கங்க. இதுதாங்க முந்தியோட இது. ப்ளவுஸ் எல்லா சாரிக்கும் கம்பல்சரி நமக்கு ப்ளவுஸ் வந்துடும். இதுதாங்க சாரியோட பாருங்கள், ஒன் சைடு பார்டர்னு நான் சொன்னோம்ல, மேல் சைடு இந்த மாதிரி மைல்டாக சின்ன பார்டராக வந்துடும். இதுதாங்க ஒன் சைடுங்கிறது பெரிய பார்டர் வந்துடும். உங்களுக்கு இதில் எந்த சைஸ் பா இது சாரீ வேணும், எந்த கலர் வேணும் அப்படின்னாலும் உடனே நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம்.
பாருங்கள், இதுதாங்க நம்ம அந்த டார்க் ப்ரௌன் சொல்கிறோம். ஒயின் கலராகவும் தெரியும் உங்களுக்கு. ஃபோனில் பார்க்கும்போது டபுள் ஷேடாகவே தான் தெரியுது. இது வந்து கா டார்க் ப்ரௌன் தான், மெரூன் தான், டார்க் மெரூன் கலர் தாங்க இது. வீடியோலேயே நம்ம சொல்லிடுறோம். உங்களுக்கு அது ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் வாட்ஸ்அப்லேயே சொல்லுங்கள். பாருங்கள், இதுதான் ப்ளவுஸோட டிசைனு. இது சேரீ ஃபுல்லாகவே இந்த மாதிரி வந்திருக்கு. இதுதாங்க டார்க் ப்ரௌன். இதுலேயே என்ன ஒயின் கலரும் இருக்குது, நம்ம அதுவுமே பார்க்கலாம். உங்களுக்கு எந்த கலர் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் ஆர்டர் பண்ணிங்க. இது பாருங்கள், ஒரு அழகான நம்ம என்ன ப்ளூ மாதிரி தாங்க தெரியுது கேமராவில் பார்க்கும்போது. இது வந்து லைட் பர்பிள் கலர், டார்க் கிடையாது, லைட் பர்பிள் கலர் தான். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போது ப்ளூ கலராக தெரியுதுங்க. இப்போ பாருங்கள், உங்களுக்கு இதுலேயே வித்தியாசம் தெரியும். நம்ம மெரூன் சொன்னதுலேயே ரெண்டு மூணு விதமாக மெரூன் வச்சுருக்கோம். அதில் ஒயின் கலர் மாதிரி இருக்கும், ப்ரௌன் டார்க் ப்ரௌன் மாதிரி இருக்கும். அதே மாதிரி தாங்க இந்த பர்பிள் கலருங்கிறது உங்களுக்கு மூணு ஷேடில் வரும். உங்களுக்கு நம்ம ஃபோட்டோ அனுப்பும் போது உங்களுக்கு சொல்லிவிடுவோம். இல்லை நீங்கள் எந்த கலர் குறிப்பிட்டுக்கிறீங்க, உங்களுக்கு டவுட்டாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் கண்டிப்பாக சொல்லுங்கள். நீங்கள் என்ன கலர் கேட்டீங்கிறத நாங்கள் மென்ஷன் பண்ணுவோம். இப்படி ஒவ்வொரு கலருமே ரெண்டு மூணு விதமாக இருக்கும். எந்த சாரீ வேணும் அப்படின்னாலும் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம்.